Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கார்மோகன் கார்த்திக் குடும்பத்தார்கள் சார்பாக தோடுகுளம் ஸ்ரீ ராக்காசியம்மன் துணையோடு ஆதி நினைவாக சித்ராவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அருகாமையில் உள்ள ஆடியோஸ் சேது ஆடியோஸ் நாளூர் நாடு அரசனூருக்கு அருகாமையில் செம்பூர் பாண்டியராஜ் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு இளம் அஞ்சாப்படை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா? மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரம் கொண்டு விளையாடி வேகம கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்க நெருங்கிவிட்டானா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாதை விட்டு ரசிப்பது சொல்லி கட்டி
இதை யார அப்போ ஒரு ஆள் வெளியே வந்துருங்க, இங்க வந்து வெளியே வந்துருங்க. அப்போ ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க, உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்க, உங்களின் கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கு 9 வேங்கைகளா?
வானத்தில் வானவிலை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வெட்டுங்க.
வெல்வது யார்?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க
தாளேரி கோட்டதா எங்க ஊரு?
அந்த மருதவன மாகாளி அம்மன் அருளால் ஆடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடிக்கிற மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
காளையினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களை விசிலி சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்குரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமாரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உடலையோ நடு நடுங்க வைக்க,
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற காலை கார்முகன் கார்த்திக் குடும்பத்தார்கள் சார்பாக தோடு குளம் ஸ்ரீ ராக்காச்சி அம்மன் துணையோடு ஆதி நினைவாக சித்ரா வரது காலை.
அந்த காலை எப்படி மலைக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூருக்கு அருகாமையில் உள்ள செம்பூர் பாண்டிய ராஜா அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு இளம் அஞ்சான் படை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஒரு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வாங்கண்ணே, மாடு வந்துருச்சு, நீங்க வந்துருங்க, உள்ள வந்துருங்க, சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கார்முகன் கார்த்திக் குடும்பத்தார்கள் சார்பாக தோடு குளசி ராக்காச்சி அம்மன் துணையோடு ஆதி நினைவாக சித்ராவரது காலை.
அந்த காளையை எப்படி அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடை அணிந்து
கண்கள் சிவக்க கைகால் எறும்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
திட்டமிட்டு திட்டமிட்டு களவாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வெள்ளை என்னும் வீரம விளையாட்டு பெருமை சதிதா.
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அளித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூருக்கு அருகாமையில் உள்ள செம்பூர் பாண்டியராஜ் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு இளம் அஞ்சான் படைகுழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஒரு வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேடியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு,
கை தட்டுங்க. ஆண்கள் விசிறுதல் மாடுபிடியில் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண தாளையடி கோட்டையில யாருக்கு விசில் அடிக்க தெரியாது, குலவை போட தெரியாது. எங்க மாத்திரம் அழகோர சீடியை கைதட்டிய வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்க. நேரம் நெருங்கி விட்டனா?
அழகோர சீடியை கைதட்டிய வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி கனியை எட்டி படுத்திட
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் விட்டது. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல்
பாலாளத்தை எட்ட
யமனின் பாச கயிறு வெள்ள வடக்கயிறு காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே விளையாடுகின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவது எங்கள் வீர விளையாட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட்டினா இதையா ஓட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை உத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீட்டு எடியுங்க.
வெட்டுங்க,
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்ப.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு.
9 வீரர்களா? கட்டுடல் மேனியா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா? லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
இன்றைய வீரா வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
என் வளர்த்த காளையா?
ஐயோ வந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு பதிக்க போவது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி விளக்க பெருமை சதிரவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தோடுகுளம் ஸ்ரீ ராக்காச்சி அம்மன் துணையோடு ஆதி நினைவாக சித்ராவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. சிறப்பாக விளையாடிய.